பள்ளிபாளையம் சிக்கன் தான் செய்ய போகிறோம். தாளிப்புக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நல்லா பொடிசாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தேங்காய் சில்லு இது மாதிரி பல்லு பல்லாக கீற்று போட்டு வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது நல்லா தட்டி எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு பூண்டு மட்டும் இதே மாதிரி தேங்காய் மாதிரி சீச்சு சீச்சு எடுத்து வச்சுக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த மிளகாயை வந்து இதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் இது மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு இதை மட்டும் கிள்ளி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பள்ளிபாளையம் செய்கிறதுக்கு நல்லா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாயிடுச்சு. இப்போ சோம்பு போட்டுக்குவோம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா நான் பள்ளிபாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு இன்றைக்கி முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌன் கலரில். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளை பூண்டு, அதையும் சேர்த்துக்குவோம். அதே போல் கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகா சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போ சிக்கனை நல்லா பரட்டி விட்டுக்குவோம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு அதோட சேர்த்துக்குவோம்.
கட் பண்ணி வச்சுருக்கோம்ல குட்டி குட்டியாக தேங்காய் சில்லு, அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். ஒரு பிஞ்சு கருவேப்பிலை, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இப்போ நல்லா பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். தண்ணி நல்லா விட்டு வேகட்டும். இப்போ இதை தட்டை போட்டு மூடி வச்சுக்குவோம். டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். நம்ம மிளகு ஏற்கனவே இது மிளகாய் சேர்த்துக்கனால மிளகு வந்து அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ நல்லா இப்படி பெரட்டி விட்டுறணும். இப்போ இந்த மிளகாயில் இருக்க ச சாந்தெல்லாம் நல்லா சாந்து வேகட்டும். லைட்டாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு தட்டை மறுபடியும் மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அழகாக நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பள்ளிபாளையம் சிக்கனு. அவ்வளோதான். இப்போ கடைசியாக மேலால் மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை தூவி எடுத்துக்குவோம்.